பாருங்க, அதை ஒருத்தர் வந்துக்கிறாரா, இவரே இப்போ ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாரு பாருங்க. ஏ இந்தா வா. ஆளுங்க யாருன்னா வராங்களா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணுறாரு. அட வாப்பா, ஆ வா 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 வா, வட வட வட, டிலே பண்ணாத சீக்கிரமா. என்ன கோபம்? எந்த கோபமாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், வா. வரமாட்டியா? இந்தா வா, இந்தா. இப்போ வருவார் பாருங்க, வந்துட்டார் பாருங்க. இது வரைக்கும் நடந்த காணொலி உரையாடல்களை பார்த்தீங்களா? நாம் வந்து ஒவ்வொரு உயிர்களிடத்துலையும் நம்ம எவ்வாறு அன்பு செலுத்துகிறோமோ அதே அன்பு வந்து அந்த உயிர்களும் நம் மீது செலுத்துன்றது தான் இந்த காட்சி பதிவு. நல்லா இருந்தால் லைக் மட்டும் பண்ணுங்கள். இந்த காகங்களும் மனிதர்களும் ஒரே சமூக கட்டமைப்பு கொண்டதுங்க. அதுவும் கூடி வாழும் கட்டமைப்பு கொண்டது. இயற்கையை பாருங்கள்.